வேதம் கற்போம். இது ஒரு வெற்று கோஷம் அல்ல, இது ஒரு அழைப்பு, ஒரு போர்க்குரல். வேதத்தின் சத்தியத்திற்கு மீண்டும் செவி கொடுக்க தேவ ஜனத்துக்காக ஏறெடுக்கப்படும் ஒரு அறைகூவல். தமிழ் மண்ணில் இந்த தலைமுறையில் தேவனுக்கேற்ற ஒரு பலிபீடத்தை ஒவ்வொரு கல் கல்லாக கட்டி எழுப்ப முழங்கும் ஒரு சங்கு. வாருங்கள், வேதம் கற்போம். தகவல் அறிவிற்காக மாத்திரம் அல்ல, தர்க்கத்திற்காகவும் அல்ல, நம் வாழ்க்கை தாக்கத்திற்கு. நம் வாஞ்சை என்ன? பஞ்சத்தில் பஞ்சமாம் வார்த்தை பஞ்சம் தமிழகத்தில் வராதிருக்க வேண்டும். நம் தமிழகம் வேத சத்தியத்தின் மேய்ச்சல் நிலமாய் தொடர வேண்டும். இங்கு தண்ணீர் நிற்காத வெடிப்புள்ள தொட்டிகளை தங்களுக்கு வெட்டி கொண்டவர்கள் ஜீவ நதிக்கரையில் நடப்பட வேண்டும். ஆகவேதான் வேதம் கற்போம். இது ஒரு வேத பாடசாலை. இங்கு கிறிஸ்துவே பாடத்திட்டம், ஆவியானவரே ஆசிரியர், சிலுவையே கரும்பலகை. இது தமிழ் திருச்சபையை வலிமைக்கு திரும்ப அழைக்கிறது. அலறலுக்காக அல்ல, ஆழத்திற்கு. ஆடம்பரத்துக்காக அல்ல, அடிமை ஊழியத்திற்கு. மாறும் நவநாகரிகத்துக்காக அல்ல, மாறா சத்தியத்திற்கு, விசுவாச முன்னோரின் வழிக்கு. வேதம் கற்போம். இது ஒரு வேதத்திற்கு திரும்ப செல்லும் இயக்கம். நல்லதும் உண்மையுமாகிய சத்திய உபதேசத்திற்கு, சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து என்னும் மையத்திற்கு. குழப்பமாம் பெருங்கடலில் இருந்து தப்பி வேத சத்திய கரைக்கு செல்ல வழிகாட்டும் ஒரு கலங்கரை விளக்கம் வேதம் கற்போம். வாருங்கள், வேதம் கற்போம். ஆக்கப்படுவோம், உருவாக்கப்படுவோம், அனுப்பப்படுவோம்.